Hello friends, welcome to government job ideas. So தமிழக அரசுலேருந்து பாருங்கள், பொதுப்பணித்துறை பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட்லேருந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ மொத்தமாக ஒரு எழுநூற்றி அறுபது வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு எக்ஸாம் இல்லாமல் உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஒன் ஜான்வரியிலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஜான்வரி வரைக்கும் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் வந்து இருக்கும். ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் தேர்ட்டி ஒன் டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், பப்ளிக்ஸ் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பொதுப்பணித்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கான போஸ்டிங் இருக்கும். ஸோ இது வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஒன் இயர் இதுக்கான டூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்க போகுது. ஸோ அதாவது கேட்டகரி ஒனில் வந்து பாருங்கள் கிராஜுவேட் அப்ரண்டிஸ் வந்து எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேட்டகரி டூவில் வந்து டெக்னீஷியன் அப்ரண்டிஸ் வந்து எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேட்டகரி த்ரீல வந்து பாருங்கள் நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்குமே வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு கேட்டகரி ஒனில் வந்து டிசிப்ளின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Civil engineering, electrical and electronics, architecture வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தோன்னா மொத்தமாக ஒரு ஐநூறு வேகன்சி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நைன் தௌசண்ட் உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபனுமே வந்து வரும். ஒன் இயர் இதுக்கான டூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்க போது. அடுத்து டெக்னீஷியன் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் ஒரு நூற்றி அறுபது வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் வந்து ஸ்டைஃபன் வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் B A, B Sc, BCom, B B A, B C A, B B M இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்க, அதாவது கிராஜுவேட்டில் வந்து ஆர்ட்ஸ், சயின்ஸு, காமர்ஸ், ஹியூமனிட்டிஸ் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள். நூறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. நைன் தௌசண்ட் உங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபன் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பாருங்கள் பாஸ் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Two thousand twenty, twenty one, twenty two, twenty three, twenty four இந்த இயரில் பாஸ் அவுட் ஆனவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. As per the apprenticeship rules படி உங்களுக்கான ஏஜ் லிமிட்டுமே வந்து பொருந்தும். ப்ரீவியஸாக நீங்கள் இதிலே அப்ரண்டிஸ்ஷிப் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்க எலிஜிபிள் கிடையாது. ஒன் இயர் உங்ககிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம், அதுக்கு மேலே வந்து இருக்கக்கூடாது. ஃப்ரெஷர்ஸ் தான் இதுக்கு எலிஜிபிள். ஸோ அதிகபட்சம் உங்ககிட்ட ஒன் இயர் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், அதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸாம்லாம் கிடையாது. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஷார்ட் லிஸ்ட் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா பேஸ்ட் ஆன் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்னே கொடுத்துருக்காங்க. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து இன்டிமேஷன் வந்து எப்படி தெரிவிப்பாங்கன்னா ரெஜிஸ்டர் இமெயில் ஐடிக்கு வந்து நாங்கள் தெரிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாரும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதில் மூணு கேட்டகரியாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் கேட்டகரி சியில் வந்து நான் சொல்கிறேன். So nats dot education dot gov டாட்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் வந்து கிளிக் ஸ்டூடெண்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்டர்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வரும். அந்த அப்ளிகேஷனை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதும் உங்களுக்குன்னு ஒரு யூனிக்கு என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அது வந்து பாருங்கள் ஏடிஎன் ஸ்டார்ட் ஆகி ஒரு பன்னெண்டு டிஜிட் நம்பராக வந்து இருக்கும். அந்த நம்பரை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்பவுமே வந்து அதே வெப்சைட்டில் வந்து நீங்கள் லாகின் பண்ணணும். இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணி ஸோ அப்ளை அகேன்ஸ்ட் அட்வர்டைஸ் வேகன்சின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா சர்ச் ஆப்ஷன் வரும். அதில் வந்து பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட்னு சொல்லி தமிழ்நாடு நீங்கள் கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுற ஸ்டேட்டஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இது வந்து பார்த்தோன்னா நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு இது வந்து ப்ரொசீஜர். ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா கேட்டகரி ஏ வந்து நான் சொல்கிறேன். அதாவது இது வந்து எம்ஹெச்ஆர்டி நேட்ஸ் டாட் ஜிஓவி டாட்டுங்கிறது old national web portal. So இதுக்கு முன்னாடி நீங்கள் இதில் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க வந்து பார்த்தோன்னா திரும்பவுமே வந்து இந்த நேட்ஸ் டாட் எஜுகேஷன் டாட் ஜிஓவிங்கிற வெப்சைட்டில் வந்து ஸோ நீங்கள் ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி வந்து இந்த என்ரோல்மெண்ட் இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் அந்த பப்ளிக் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்ங்கிறத சர்ச் பண்ணி நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ணிட்டீங்க, ரெஜிஸ்டர்லாம் பண்ணியிருக்கீங்க, உங்ககிட்ட வந்து யூனிக் நம்பர்லாம் வந்து இருக்குது அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து அந்த லாகின் பண்ணி நான் சொன்னதை வந்து நீங்கள் பப்ளிக் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடுங்கிறத சர்ச் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மூணு கேட்டகரியாக கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு last date of online application வந்து தேர்ட்டி ஒன் டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது, அதுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கோங்க. டிக்ளரேஷன் ஆஃப் ஷார்ட் லிஸ்டட் வந்து பாருங்கள், உங்களுக்கு எயித்து ஜான்வரி அன்னைக்கு உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து உங்களுக்கு டிக்ளேர் பண்ணிடுவாங்க. யார் யார் ஷார்ட் லிஸ்ட்டாக இருக்காங்களோ அதை வந்து டிக்ளேர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் வந்து எப்போ இருக்குன்னா டுவெண்ட்டி ஒன் ஜான்வரிலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஜான்வரி வரைக்கும் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான லிஸ்ட் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் கூட வெப்சைட்டில் கூட தெரிஞ்சுக்கலாம். அது வந்து board slash S R B dot com இந்த வெப்சைட்டில் போய் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த இமெயில் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.